எப்படி பலமா காத்து வீசுதுன்னா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு.
கல்லு தெரியாது, கண் தெரியாது. இப்போ வந்து
நீங்க ஓடுவீங்களா? வட்டுவால் பாலத்தில் போய் கொண்டிருக்கோம். வட்டுவால் பாலத்துக்கு பாருங்க மரம். வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, முல்லைத்தீவில் புயலும் மழையும் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்குது. அதோட வட்டுவால் பாலத்தில் பயணிக்கிற உறவுகள் இந்த நேரத்தில் பார்த்து பயணம். இன்றைக்கு அவ்வளவு சுழல் காற்று மழையும் பெய்து கொண்டிருக்கிற காரணத்தால் இந்த இடத்துல நான் பயணம் செய்யாதீங்க. நான் அந்த காணொலி போடுறேன், முழுமையாக பார்த்துட்டு இந்த இடத்துல பயணம் செய்யாதீங்க. காணொலி எடுத்து பாருங்க. பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவில் புயலில் கோர தாண்டவம் தொடங்கிட்டுது. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்கள்கிட்ட கடவுள்களோட நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மழை விடாமல் ஓயாமல் பெய்யுது. அந்த சுடர் ஏற்ற முடியாத அளவுக்கு மழை பெய்து கொண்டிருக்குது. இப்போ முல்லைத்தீவில் பார்த்தீங்கன்னா உடைப்படுத்து இந்த தண்ணி எல்லாமே வந்து கடலுக்கு போய் கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். எப்படி பலமாக காற்று வீசுதுன்னா எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு அந்த கட்டுகளை கூட தூக்கி எறிகிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கடலை வந்து உடைச்சு கொண்டு தண்ணி போகுது கடலுக்கு. அவ்வளோத்துக்கு மழை பெய்யுது. அதே மாதிரி வட்டுவால் பாலம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி பெருக்கெடுத்து நிற்கிறேன்னு. அதால் போகிறது அவதானம். கடலை பாருங்க எப்படி கலங்கி நிற்கிதுன்னு சொல்லி. அவ்வளவு கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்குது புயல் முல்லைத்தீவில். அதே மாதிரி பச்சை மூட்டையில் பார்த்தீங்கன்னா மூன்று வீட்டை பேத்துட்டுது, பனை மரங்களை உடைச்சிட்டுது. கடலை பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு குத்தளிச்சு கொண்டிருக்குது கடல் அலையில எல்லாம். புயல் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்குது. இப்போ முல்லைத்தீவில் விடாமல் மழை பெய்து கொண்டிருக்குது. பாரதியை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து பண்ணிருக்கார்.
பார்த்தீங்கன்னா அடமழை அடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ முல்லைத்தீவு சுற்று வட்டம் ஃபுல்லாகவே வந்து வெள்ளமாக தான் நிற்கிது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வெள்ளத்தால் தான் நிற்கிது, நிறைஞ்சு கொண்டு இருக்குது. அவ்வளோத்துக்கு காற்று மழையும் பலமாக அடிச்சு கொண்டு இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும். புனிதர்களின் நாளில் பார்த்தீங்கன்னா வர்ண பகவான் அவ்வளோத்துக்கு கண்ணீர் மழையை இறக்கிறார். மரமெல்லாம் அப்படி ஆடுது காற்றுக்கு.
கல் தெரியாது, கண் தெரியாது. இப்போ வந்து
நீங்கள் ஓடுவீங்களா? சரியா, நான் பைக் தரேன்.
நான் சும்மா பறந்து போனதில்லை.
எப்போ தொடுவாய் விட்ட பையன்?
கொக்கு தொடுவாய் வெட்டுவாங்கல்ல இன்றைக்கு அல்லது நாளைக்கு.
இது வந்து முல்லைத்தீவு டவுனுக்கு போகிற சின்னாறு பாலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வட்டுவால் பாலத்துக்கு அடுத்த வர பாலம். அந்த பாலத்துக்கு மேலால பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தண்ணி ஓடுவது தெரியும். அவ்வளவுக்கு வந்து மழைன்ற கோர தாண்டவம், புயல்ன்ற தாண்டவம் இருக்குது. மக்கள் கொஞ்சம் அவதானமாக தான் செல்ல வேண்டியா இருக்குது. என்ன இதில் முதலையிலும் இருக்குதுன்னு சொன்னவைகள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இவ்வளோத்துக்கு இதில் மழை தண்ணி ஓடுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முழங்கால்லேருந்து ஒரு கொஞ்சம் குறைவாக ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் தான் மூழ்கி போயிருக்கு இந்த இடங்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 7 மணிக்கு இப்போ வந்து கொண்டிருக்கோம் இந்த பாதையால். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துக்கு வெள்ளத்தால் நிரம்பி போயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கேமரால எல்லாம் மழை இருக்கிறதால உங்களுக்கு வடைய தெரியுது. இந்த இடமெல்லாம் வந்து மழை வெள்ளத்தால் இப்போ நிரம்பி போய் தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புயலும் காற்று மழையும் அப்படி அடிச்சு கொண்டு இருக்குது. எப்படி மழை தெரிக்குதுன்னு பாருங்க. இந்த கேமரால பார்க்க உங்களுக்கு தெரியும் அவ்வளோத்துக்கு மழை தண்டு தாண்டவத்தை ஆடிக்கொண்டிருக்குது. மழை அடிச்சு பெய்யுது. இதுல மோட்டார் சைக்கிள் எல்லாம் பழுதா போய் ஆக்கள் ஊட்டி கொண்டு போயினோம். இல்லைன்னா வட்டுவால் பாலத்துக்கு மோட்டார் சைக்கிள் இன்ஜினுக்கு மேலால தண்ணி போகுது. இந்த லேடிஸ் பைக்கெல்லாம் கொஞ்சம் கரைச்சல், ஜென்ஸ் பைக்கெல்லாம் ஓகே. அதுவும் வந்து சில பைக்கள் சொல்லி கொண்டு இல்லை, இதெல்லாம் வெள்ளத்தாலே ஓடி நிரம்புது.
மோட்டர் சைக்கிள்லாம் பாருங்க, வட்டுவாலில் போய் திரும்பி வந்து கொண்டிருக்குது. இந்த வட்டுவால் பாலத்தில் போய் கொண்டிருக்கோம். வட்டுவால் பாலத்துக்கு பாருங்க, மரங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி தண்ணி கிட்ட நிக்குது வட்டுவால் பாலத்துல. அதோட சில இடத்துல தண்ணி இல்லாமலும் இருக்குது. கடும் காற்றும் கடும் மழையும் ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
அதான் போதும், எத்தனையில் போதும் நினைக்கிறேன். இதை போனால் இது நின்று.
இல்லை, கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க தெரியும் எவ்வளவு தண்ணி நிற்கிற வட்டுவால் பாலத்துல. வட்டுவால் பாலத்துல ஓ, மீன் பாயுது அவருக்கு இந்த நேரத்துலையும்.
மீன் பாயுது.
ஏன்னா இதுல சில இடங்கள்ல கிடங்கு இருக்குது வட்டுவால் பாலத்துல.
கிழக்கா தண்ணி வேணா நின்று.
ஓ, வட்டுவால் பாலத்தாலே மங்காளம் இங்க இதுல பாருங்க, இந்த கட்டுகள் எல்லாம் இதுக்கு மேல தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இதெல்லாம் கிடங்கு, இதெல்லாம் கிடங்கு கிடக்குது.
ஏய், என்னடா அது?
இதெல்லாம் கிடங்கு கிடந்தது. அப்ப நான் விறகு விட்டேன். இங்க பாருங்க, மேலால எல்லாம் மீன்கள் ஓடுது.
இங்கே மீன் போகுது. அடே ஐயோ மீன்
முன்னுக்கு பஸ் வருது. அதுல மேடு, அந்த மேடு அடிக்க விடுங்க. மேடு அடிக்க விட்டீங்கன்னா சைட் பண்ணலாம். இதை சைட் பண்ணுங்க.
இங்கே இங்கே பெரிய அருக்குலா போகுது. எங்கடா கட்டையில காண்ட.
கட்டையில கணக்கா போங்க. இதான் நான் சொல்ற அப்படியே கணக்கா போய் போங்க மெல்ல மெல்லமா. முக்கிய மீன்கள்லாம் பாஞ்சு கொண்டு இருக்குது. இதுல உங்களுக்கு பார்த்தா தெரியும் காற்று எப்படி சுத்தி அடிக்கன்னு சொல்லி. அவ்வளவுக்கு காற்று மழை. உங்களை சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். சுழல் காற்று அடிச்சு இங்க மரங்களை பாருங்க, எல்லாமே வந்து அப்படி இருக்குது. மரம் எல்லாம் முறிகிற மாதிரி தான் ஆடிக்கொண்டிருக்குது.